Mummy, tea eating? My tea? Where is the my tea? You drinking tea?
அப்படின்னா என்ன?
இங்கிலீஷில் கேட்குறேன். Drinking tea. My tea where?
என்ன மைட்டி போ?
டீ குடிக்கிறியான்னு கேட்டேன். அப்புறம் என்னோட டீ எங்கன்னு கேட்டேன். சூடாகுதா இல்லை குடிக்கணுமா?
சூடாக டீ.
ஆடாடாடாடா. Evening food what?
அப்படின்னா?
Evening food வாட்னா உனக்கு தெரியாதா? என்னம்மா மாமா?
அதெல்லாம் தெரியாது.
பொழுதாவ சாப்பாடு என்னன்னு கேட்டேன்.
பொழுதாவ சாப்பாடு காலையில் என்ன சாப்பாடு தான்.
காலையில் கிண்ண களி.
களி.
Okay, okay.
துவரம் பருப்பு போட்டு கொஞ்சம் களி.
Evening program, what program?
இது என்ன ப்ரோக்ராமா தெரியல.
இல்லை, எங்கனாலும் வெளியில் கிளியில் போவியான்னு.
நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு இருக்குது.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் போவேன், 7 மணிக்கு. குமார் வீட்டுக்கு போவேன்.
Today work what? What work? இப்போ என்ன கேட்டேன்? இன்னைக்கு என்ன வேலை எதனாலும் செஞ்சியான்னு கேட்டேன்.
எந்த வேலையுமே போகல.
ஆ. சும்மா தான் இருந்தியா? Okay, okay. Daily ஒரு Boost drink tea, yes or no சொல்லு. என்ன சொல்கிறேன்னு இப்பயும் தெரியலையா? டீ குடித்தா உனக்கு ஒரு எனர்ஜி வருதான்னு கேட்டேன்.
நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஆ. பாருங்கள், டீ குடித்தா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குதாம்.